பறையர் பேரவையின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். இங்க ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு வாகனம் இடையூறா இருக்கான். TN 65 BW 9326. நம்ம உறவுகளோட வண்டியா இருந்தா கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டிடுங்க. 9326ன்னு முடிகிற வாகனம்.
சீமானை தூக்கில் போடு, சீமானை தூக்குல போடுறா அப்படின்னு முதல் முறையாக சீமான் அவர்கள் சிறைக்கு போகிறார். பறையர் பேரவை சார்பாக, என்னோட இயக்கத்தின் சார்பாக சீமானை தூக்கில் போடு என்று தமிழகம் முழுக்க ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டது. ஏன்னா நாங்கெல்லாம் சூடு சொரணை இல்லாம இருக்கிறோம், நாங்கெல்லாம் காசு வாங்கிட்டு ஓட்ட போடுறோம். இந்த மனுஷன் ஏதோ இனம், தமிழ் மொழி, பிரபாகரன் அது இது அப்படின்னு எங்களை உசுப்பிடுவார் போல இருக்குது. நாங்க இருக்கிற வாழ்க்கையில் இருக்கிறத சுரண்டி தின்னு சுகமா இருக்கிறோம். அதால எங்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற செந்தமிழன் சீமானை தூக்கில் போடுன்னு ஒரு போஸ்டர் போட்டோம். அரசு அன்னைக்கே போட்டிருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடி வந்திருக்காது. இந்த தவறை அவர்கள் செய்ததால் தவறு செய்தவர்கள் நிச்சயம் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதன் அடிப்படையில் நாம் அவர்களுக்கு தண்டனை கொடுக்க ரெடி ஆகும். இப்போ இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நாம என்ன பேசணும்? அம்மா ஓட்டை போடுங்க, நீங்க ஓட்டை போட்டா நாங்க என்ன செய்வோம், இவங்க என்ன செய்யல, அதால நாங்க வந்தா என்ன செய்வோம் அப்படின்றத சொல்லுவதற்காகத்தான் நாம தேர்தல் பரப்புரை செய்யணும். ஆனா இங்க பாருங்க, தினமும் ஏதாவது ஒரு நாய் குலைக்கிறது, தினமும் ஏதாவது ஒரு நாய் குலைக்குது. இன்னைக்கு ஒரு நாய் ஏதோ பெட்ரோல் குண்டு வீச போறேன். ஏய், என்ன பெட்ரோல் குண்டு வீசுறதுக்கு நான் சந்தன மடத்துக்கு போய் கத்துன்னு வரணுமா? ஏன்னா அந்த காலத்துல எங்க வீட்டுங்கள்ல இந்த குவார்டர் பாட்டில்ல ஒரு ஓட்டையை போட்டு அதுல ஒரு திரியை போட்டு கிருஷ்ணால் ஊற்றி கரண்ட் போச்சுன்னா வழுக்க வைப்போம். அதைத்தான் இப்ப பீர் பாட்டில்ல ஒரு திரியை போட்டு கொஞ்சோண்டு பெட்ரோலை ஊற்றி இப்படி தூக்கி போட்டா அது பெட்ரோல் பாம்பா? பெட்ரோல் பம்ப் எப்படி தெரியுமா செய்யணும்? இதெல்லாம் பெட்ரோல் பாம்பே இல்லடா. அவன் AK-47 AK-74 அங்க போய் ட்ரைனிங் எடுத்துட்டு வரான். இந்த நாய் இங்க நம்ம கிட்ட வந்து நான் பெட்ரோல் பம்ப் போட்டுருவேன், என் மேல அந்த வழக்கெல்லாம் இருக்கு தெரியுமா? இருக்கட்டும், இப்ப என்ன போடு. அதனால் இப்ப சில பங்களா வீட்டுங்கள்ல நாய் வளர்ப்போம். நாய் அந்த கேட்டை தாண்டி வந்துடுச்சுன்னா நாம நாயை திட்டுவோம். எவன்டா அவன் ஓனர், எவன்டா அந்த நாயை வளர்க்குற நாய்?
நாயை வளர்க்கிற நாய் எது அப்படின்னு தானே திட்டுவோம். அதால இந்த நாயை அனுப்பிய நாய் எந்த நாய் அது? நான் இதை அப்படி பார்த்தீங்கன்னா வரும்போது ஒரு சின்ன காணொலி ஒண்ணு என் கண்ணில் பட்டது. சுபவின்னு ஒருத்தர் இருக்கான், ஆள்காட்டி ராஸ்கல். அவன் காசு கொடுத்தா குறைப்பான். டேய், இதெல்லாம் அது நம்ம மேடைகளில் பேச வேண்டிய பேச்சுகளை யாரோ ஒருத்தன் பேசுறான் திராவிடம் என்ற பெயரால். என்ன சொல்றான்? சுபவின்னு ஒருத்தன் இருக்கான், ஆள்காட்டி ராஸ்கல், அவன் காசு கொடுத்தா குறைப்பான். சரி பரவாயில்லையே அப்படின்னு பார்த்தா வீரமணின்னு ஒருத்தன் இருக்கான். என்னவா இங்க பாருங்க, சத்தியமா நம்ம தமிழர்கள் மற்றவர்கள் நாகரிகமா தான் பேசுவோம். நமக்கு இந்த வாடா போடா அவனே இவனே அந்த பையில இந்த பையிலன்னு சொல்றதெல்லாம் நமக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம அக்கா தங்கச்சிக்கு இருக்கிறாங்க, நம்ம அண்ணன்மார் இருந்தாலே நம்ம கொஞ்சம் அசிங்கமா பேச மாட்டோம். அக்கா தங்கச்சியில் இருக்கும்போது நம்ம அதை பேச மாட்டோம். அதனால் இந்த வார்த்தைக்கு எனக்கும் பொறுப்பு இல்லை. அவர் என்ன சொல்றாரு, வீரமணின்னு ஒருத்தர் இருக்கான், காசு கொடுத்தா இந்த அந்த விளம்பரத்துல கூட நடிப்பான், அந்த நீல ஆரம்பிக்கும், அது எனக்கு வெக்கமா இருக்குது. காசு கொடுத்தா அந்த அந்த விளம்பரத்துல கூட நடிப்பான். இறுதி ஊர்வலத்துக்கு ஆள் இல்லாம சாகாம இருக்கான். இதை யார் சொல்றது? மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் நாஞ்சில் சம்பத். சரி, ஊம்போய்சி என்னடான்னா துப்பனா தொடச்சிக்கும் போவேன். ஏண்டா துப்பனா, ஏய் யாரா அவன் துப்பனவன், வாயை உடைக்கிறான் பாறான்னு சொல்லுமே தவிர துப்பனா தொடச்சிக்கின்னு போவேன். இந்த மாதிரி ஆட்கள் மத்தியில நம்ம வந்து தமிழர்கள் உணர்வோடு இருக்கணும், நாம தமிழனா பார்த்து ஓட்டு போடணும், தமிழ் மண் கெடுகிறது அப்படிலாம் பார்த்தா இவங்களுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் லூசு மாதிரி தான் நம்மள பார்க்கறான். நாம இல்லை லூசு பயிலவளா, ஒண்ணுமே நீங்க திருந்தலையாடா, நாங்கெல்லாம் எப்பயோ விழித்து கொண்டோம். சீமான் என்ற ஒற்றை ஆயுதம் தமிழினத்தில் வந்து பேச தொடங்கியவுடன் நாங்கள் தமிழர்களா விழித்துக் கொண்டோம் அப்படின்னு அந்த மரமண்ணைகளுக்கு நாம சொல்ல வேண்டியிருக்கு. அதால பொதுவா நேத்து ஒருத்தன் நான் பாருங்க, ஓட்டு நாம வந்தா என்ன செய்யணும், நாம என்ன செய்வோம் அப்படின்னு பேசலாம் பார்த்தா திரும்ப திரும்ப இவங்களே பேச வச்சு, அதாவது இதை பேசிட்டு நாம தேர்தலை ஜெயிச்சோம்னா என்ன செய்வோம் அப்படின்னு பார்ப்போம். நேத்து ஒருத்தன் இப்போ சீமான் என்ன இந்த சமூகத்துக்கு என்ன செஞ்சிட்டாரு? நேத்து ஆதி தமிழர் 18 தொல்குடிகள் சங்கம் சார்பா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு 18 சாதிகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு சங்கம் வச்சிருக்காங்க. அண்ணன் வீட்டை முற்றுகையிட்ட போது அதற்கு எதிராக ஒரு பிரஸ் மீட் சென்னையில் நடத்தப்பட்டது அல்லவா, அதை ஆர்கனைஸ் பண்ணவங்க அவங்க வந்தாங்க. அண்ணனுக்கு நம்ம இந்த இடைத்தேர்தலில் Naam Tamilar கட்சிக்கு ஆதரவு தர வேண்டும் என்று அந்த ஆதரவு கடிதத்தோடு வந்தாங்க. அண்ணா சாட்டை துரைமுருகன் அண்ணெல்லாம் இருந்தாங்க. நாங்கள் மேலே போய் கொடுத்துட்டு வந்தோம். அந்த லெட்டரை கொடுத்துட்டு போட்டோலாம் எடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. கீழே லாபியில் வந்து உட்காந்துன்னு இருக்கேன். அப்போ ஒரு தம்பி வந்து போட்டோ எடுத்தார். போட்டோ எடுத்தாலும் எந்த ஊர் தம்பி நீன்னு கேட்டேன். நான் வந்து மாமல்லபுரம்னே. எப்பா அது எங்க ஊராச்சே, நான் காரணியாச்சே என்ன. ஏன்னா நீங்க காரணினா நான் பார்த்ததில்லை உங்க ஊர்ல அப்படின்னு சொன்னாப்புல. அடுத்து இன்னொருத்தர் வந்தார். ஏன்னா நானும் மாமல்லபுரம் தான், அவர் வந்து உங்க சொந்தக்காரு, நான் வன்னியர்னே, நாங்கெல்லாம் ஒன்னா தானே வந்தோம். என்ன சொன்னார்? அவர் வன்னியர், இவர் பறையர், ரெண்டு பேரும் Naam Tamilar கட்சியில் இருக்கிறோம். முன்னாடி நாங்க வேறு மாதிரி இருந்தோம், இப்ப ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல வச்சது சீமான்டா. சீமான் மயிரை வந்து புடுங்குங்கடா. நம்ம கொஞ்சம் நாகரிகமா பேசணும், நாகரிகமா இவங்களை ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனா இவங்க அதை விடமாட்டானுவ. இவன் என்ன சொல்றான், நீங்க பார்த்திருப்பீங்க, தனியா நின்னு என்ன புடுங்க போற? சரி, நீ என்னடா புடுங்கிட்ட? தனியா நின்னு நீ என்ன புடுங்க போற? சரி, கும்பலா இருந்து நீங்க என்ன பண்ணுங்க? கும்பலா இருந்து அங்கதானே வாட்ச்மேன் வேலை தானே செய்றீங்க, அண்ணா அறிவாலயத்தில் தானே உங்களை கட்டி இருக்கு. திராவிடம் வந்து திராவிடத்தால் நாம வீழ்ந்தோம்னு சொல்றோம். இந்த பயல் என்ன சொல்றாங்க, திராவிடத்தால் நாங்க வாழ்ந்தோம் தெரியுமா அப்படின்னு இவர்கள் ஒரு கதையை சொல்றான். ஏன்னா திராவிடத்தால கட்சி கூட்டணி தலைவர்கள் என்ற பேர்ல நீங்க ஒன்னா வாழ்ந்திருக்கலாம், இங்கே இருக்கிற தமிழர்கள் வாழலடா, அதால திராவிடம் நம்மளை வீழ்த்தியதுடா என்று திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம இருக்கிறோம். இவன் சொல்றான், நேத்து ஒரு அறிக்கை, நான் சீமான், நான் பிரபாகரனை பார்த்தேன், நான் விருந்து சாப்பிட்டேன், வெஜிடேரியன் சாப்பிட்டேன், ஆமக்கறி கதையெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். சரி, நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம், பிரபாகரனை வந்து எங்க அண்ணன் பார்க்கல, படம் எடுக்கல, எல்லாம் பொய் தான், இப்ப என்னடா அதுக்குன்னு நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம். இவன் சொல்றான், இவர் சரி மரியாதை பேசுவோம், ஏன்னா மீசெல்லாம் பெருசா இருக்குல்ல. இவர் சொல்றாரு, வெஜிடேரியன் சாப்பாடு சாப்பிட்டேன், நான் ஆமக்கறி கதையெல்லாம் சொல்ல மாட்டேன். சரி, சாப்பிட்டல்ல, அதுல உப்பு இருந்ததா? நீ பிரபாகரனோடு சாப்பிட்ட உணவில் உப்பு இருந்ததா? அந்த சுவையை பார்த்தியா? அப்படி பார்த்திருந்தீனா பிரபாகரனை பார்த்துட்டு நீ எப்படி ராஜபக்சேவை பார்த்த? டேய் எப்படிடா அது பிரபாகரனையும் பார்த்த ராஜபக்சையும் பார்த்த, ஓ உப்பு போட்டு திங்கல போலது, அதால தான் பிரபாகரனுக்கு துரோகம் பண்ணியோ ஈழத்தமிழர் அழியணும்னு நினைச்சியோ. இந்தியாவில், குறிப்பா தமிழகத்தில், இந்தியாவில் 3 பேர் ஈழத்தமிழர் போராட்டம் முடிவுக்கு வர வேண்டும், மேதகு பிரபாகரன் இறக்க வேண்டும் என்று 3 பேர் நினைத்தார்கள். அந்த மூவரில் ஒருவர் கருணாநிதி, மத்த 2 பேர் யாரா? இன்னமும் தேடுறேன், இவனா இருப்பானா அவனா இருப்பானா அப்படின்னு இன்னமும் தேடிக்கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் போய் முதல்ல தேடுங்கடா. அதை விட்டுட்டு துரோகி கூட இருந்து கொண்டு இந்த மாதிரி இனத்திற்காக வேலை செய்யறவங்க கிட்ட இப்படிலாம் வந்து நிக்காதீங்க. அதோடு மட்டும் இல்லாமல் சீமான் இந்த சமூகத்தின் அபாயம், அப்புறம் அந்த டிரான்ஸ்பார்ல போட்டிருப்பான் தெரியுமா, அபாயம் போட்டு ஒரு முக்கோண குறி, அந்த மாதிரி சீமான் அபாயம், சீமானுக்கு எதிராக இந்த திராவிடத்தை காப்பாற்ற நாம் 1000 பெரியார்களை உருவாக்க வேண்டும். எவ்வளவா? 1000 பெரியார்கள். ஏண்டா ஒரு பெரியார் வந்தே நாங்க நாசமா போய் நாரடிச்சு இப்ப நாங்க எடுத்து இப்ப பிரிஞ்சு மேய்ச்சி இந்த நாய் நல்ல நாய் இல்ல, இந்த நாய் வேற நாய், இது பொம்பளை சோக்கு நாய் அப்படிலாம் இன்னைக்கு வந்து நாங்க சொல்லி கொண்டிருக்கிற நிலையில இன்னும் ஒரு 1000 பெரியார்கள் உருவாக்குவோம். அப்புறம் 1000 மணியம்மை, அப்புறம் 1000 அண்ணாதுரை, 1000 கருணாநிதி. ஏன்னா பெரியார் ஒரு பெரியார்ல தான் ஒரு அண்ணாதுரை வராரு, ஒரு கலைஞர் வராரு, ஸ்டாலின் வராரு, உதயநிதி வராரு, இன்பநிதி வராரு. அப்ப ஒரு 1000 பெரியார்கள் இந்த நாட்டில் உங்களால் உருவாக்கப்பட்டா ஒரு 1000 அண்ணாதுரை வருவாரு. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் இருக்குன்னுவாரு. அவன் வீட்டுல மல்லிகை தோட்டமே வைக்க முடியாத நிலை தமிழகத்துல வந்தாலும் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 1000 கருணாநிதி வருவாரு. அப்ப என்ன பண்ணுவோம்? 1000 ஸ்டாலின் வருவாரு, 1000 உதயநிதி வருவாரு, 1000 இன்பநிதி வருவாரு. ஏன்னா இவன்லாம் உண்மையில சோறை போட்டு தான் திங்கிறானுங்களா, இல்ல வேற ஏதாவது தான் திங்கிறானுங்களா? இந்த சந்தேகம் நமக்கு இயல்பா வருதா இல்லையா? யாரா துரோகி? இப்போ நம்ம வயசான ஐயா நெடுமாறன் அவர்கள் இருக்கிறார். பாவம் இப்ப நடக்க முடியல, பேச முடியல, இருக்கட்டும். அந்த நெடுமாறனுக்கு இலங்கைக்கு போக விசா இருக்கா? சரி, நம்ம வைகோக்காரர் இருக்கார் இல்லையா, அவருக்கு விசா கொடுப்பானா? சீமானனுக்கு பாஸ்போர்ட்டே இல்லாத பறிமுதல் பண்ணி வச்சுட்டான். ஏண்டா உனக்கு மட்டும் எப்ப மாமியார் வீட்டுக்கு போற மாதிரி அடிக்கடி விசா கொடுக்குறாங்க திருமாவளவனுக்கு? எப்படி இது? நீ யாரோட ஆளு? நீ வந்து தமிழினத்தின் ஆளா, ராஜபக்சவின் ஆளா? நீ குறை சொல்ற நீ குறை சொல்ற சீமான் அவர்கள் இந்த சமூகத்தின் பேராபத்து. உங்களை மாதிரி அல்ல கைகள் தாண்டா அந்த சமூகத்துக்கு ஆபத்து. சொல்றான், நாங்க வந்து எப்படிலாம் இருந்தோம் தெரியுமா? இந்த இனத்திற்காக நாங்கள் செய்த வேலைகள் ஏராளம் ஏராளம்னா. ஆனால் இவர்கள் இந்த இனத்திற்காக செஞ்ச வேலை எனக்கு தெரிஞ்சு ஒன்னே ஒண்ணு, மாமா வேலை, காட்டி கொடுக்கிற வேலை, கூட்டி கொடுக்கிற வேலை, இதெல்லாம் தான் இவங்க செய்யறான். இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு மனிதனை சீமானை குறை சொல்வதற்கு உங்களுக்கு ஒரு தகுதி இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்றோம். இப்ப ஆதவ் அர்ஜுன் ஒருத்தர் அந்த கட்சியில வந்து இணைஞ்சார். நாங்க வந்து எப்படியாவது ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும், அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும்னு சொன்ன உடனே திமுகவிலிருந்து சொன்னார்கள், அந்த ஆதவ அர்ஜுனை கட்சியை விட்டு எடியான. நான் முதல்ல இருந்தே சொல்லியிருக்கேன், ஆதவ அர்ஜுன் திமுகவின் ஆள் தான். திமுக தான் ஆதவ அர்ஜுனை ஏவி விட்டுருக்கு. அந்த ஏவல் செஞ்ச மந்திரவாதி திமுக, அந்த மந்திரம் செஞ்ச இடம் அண்ணா அறிவாலயம்னு நான் சொல்லிக்கணும் வரேன், சொல்லிட்டு வரேன். இப்போ அதை வந்து கட்சியை விட்டு போயிட்டார். நேத்து முந்தானத்து திரும்பவும் ஒரு நடிகர்கிட்ட போய் சேர்ந்துட்டு திருமாவளவன் கிட்ட வந்து பார்த்து ஆசி வாங்குறாராம். நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்குள்ள உயர்நீதிமன்றத்தில் டைவர்ஸ் விவாகரத்து வந்துடுச்சு, அப்புறம் எப்படா உறவு தொடரும்? எனக்கு ஒன்றும் புரியலையே. அது டைவர்ஸ் வாங்கிட்டீங்க, அப்புறம் வந்து நாங்க பிசிக்கலா உறவோடு இருக்கிறோம் சொல்ற மாதிரிலாம் இருக்கு. அவன் உங்க கட்சியை விட்டு போயிட்டான், கட்சியை எடுத்துட்டு நீங்க கட்சியை உடைக்க வந்தான்றீங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற எல்லா டேட்டாவும் திருட்டான், திருட்டு போய அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் நாங்க உறவோடு தான் இருக்கிறோம், நாங்க கொள்கையோடு இணைந்திருக்கிறோம்னு திரும்பவும் குறை சொல்றான். நீ என்ன வேணாலும் உன் கட்சியை நீ பண்ணு, ஆனா செந்தமிழ் சீமானை குறை சொல்வதற்கு ஒரே 1% உனக்கு தகுதி இருந்து நீ குறை சொன்னால் அந்த குறைக்கு நாங்கள் பதில் சொல்வோம். ஆனா நீ சும்மா இந்த பட்டியல் சமூகத்தை பிறந்துட்டன்றதுக்காகவே நீ பட்டியல் சமூகக்காரனா ஏத்துக்க முடியுமா? நீ என்ன பண்ண? இது வரைக்கும் நான் அண்ணா அறிவாலயத்தை வளர்த்த கலைஞரை முதல்வராக்கிறேன், என்னால் தான் கலைஞர் அவர்கள் முதல்வரானான்னு சொன்னேன். அப்புறம் ஸ்டாலின் அவர்கள் என்னால் தான் முதல்வரானான்னு சொன்னேன். நாங்கெல்லாம் சேர்த்து எங்க அண்ணன் திருமாவளவனை முதல்வராக்குவோம் அப்படின்னு சொன்னோம். அந்த ஆளு அந்த மனுஷன் இல்ல இல்ல ஸ்டாலின் ஆக்கிட்டோம், அடுத்து உதயநிதி முதல்வராக்குவோம்னு சொல்றாரு. உனக்கு சீமானை பத்தி பேசுவதற்கு எந்த தகுதியாவது இருக்கா? அண்மையில அண்ணன் சீமான் அவர்கள் ஒன்றை தெளிவாக சொன்னார். பட்டியல் சமூகத்துக்காரர்கள் இங்க வந்து முதலமைச்சர் ஆக முடியாது என்ற போது பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை முதல்வராக்கிறதுக்கு நாங்கள் தயார் என்று சொன்னார். அதே குரலை அண்ணன் சீமான் சொன்னார். ஒரு பட்டியல் சமூகத்துக்காரரை, ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு தோழரை தமிழகத்தின் முதல்வராவதற்கு நாங்கள் தயார், நாங்கள் ஆதரவளிக்க தயார்னு சொன்னாரு. அந்த தைரியம் அதை நீ பாராட்ட வேணாம். ஏன்டா திட்டுற? வாங்குற கூலிக்கு அதிகமாக நீங்க வந்து குலைக்கிறீங்களே. ஒண்ணும் இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற கர்நாடகாவில் சித்தராமையான்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் சொன்னாரு, என்ன திராவிடன்னு ஒருத்தன் செருப்பு கட்டி அடிச்சிடும் தம்பி சொன்னாரா இல்லையா? இங்க திராவிடம் என்று சொல்லி ஆட்சி நடத்துகிற ஒருத்தரை செருப்பால உண்மையிலே அடிச்சானுவ, பாடையில் ஏத்தினார்கள். ஆனால் அப்போது தமிழகத்தில் இருக்கிற இந்த அல்லக்கை எந்த கையும் விமர்சனம் பண்ணல, அதை பேசல. ஆனா அப்ப கூடடா இதையெல்லாம் மறந்து அண்ணன் அண்ணன்னு சொல்லி வந்த எங்க அண்ணன் சீமான் தான்டா அதுக்கு ஆதரவா ஸ்டாலினுக்கு எப்படா பாடம் கட்டலாம், டேய் நாங்கெல்லாம் வெயிட்டிங்கடா. தமிழகத்துல தமிழர்கள் முதல்வரின் ஆட்சிக்காக வெயிட்டிங், நீங்க வேற எதுவும் நினைச்சிடாதீங்க. முதல்வரின் ஆட்சிக்காக நாங்க வெயிட்டிங் பண்றோம், நீ எப்பறம் அந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொன்னார். நேத்து 2ஆம் தேதி பேப்பர் ஒரு செய்தி பார்த்திருப்பீங்க. கர்நாடகாவில் உள்துறை அமைச்சராக இருக்கிற பரமேஸ்வரன் என்கிற பட்டியல் சமூகத்துக்காரன் உள்துறை அமைச்சர் பார்த்துங்க, உயர்கல்வித்துறை அமைச்சரை நாங்கள் கொடுத்து விட்டோம், திராவிட மாடல் ஆட்சி ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரை உங்களுக்கு கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் நம்ம உதயநிதி அவர்கள் பதவி ஏற்ற போது சாஷ்டாங்கமா காலில் விழுந்ததை பார்த்தோம். அப்ப ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து திருமாவளவன் போன்றவர்கள் காலில் விழுந்தால் அவர்களுக்கு பதவி தருவேன்னு சொல்றீங்கல்ல. கர்நாடகாவில் பரமேஸ்வரன் உள்துறை அமைச்சரா இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நேத்து முந்தானத்து அங்க இருக்கிற பட்டியல் சமூக அமைச்சர்களோடு சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டமா, என்னன்னா 2.5 வருஷம் சித்தராமையா வந்து சிஎம், அடுத்த 2.5 வருஷம் அந்த நம்ம சிவகுமார் இருக்கார் இல்லையா, அவர் அமைச்சர். மாத்தி மாத்தி நீங்களே எடுத்துன்னு போவீங்க, நல்ல கதரா இது. டேய் என்னடா இது, நாங்க ஒரு தடவை ஆட்சிக்கு வர வேண்டும், முதலமைச்சராக கர்நாடகாவில் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு பொதுப்பணித்துறை அமைச்சர் சதீஷ் ஜார்னிஹோனியும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KN ராஜண்ணாவும் சேர்த்து பேசுறாரு. அங்கே டெல்லியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைமை இந்த மாதிரி எல்லாம் கூட்டம் போடக்கூடாது, ஒரு பட்டியல் சமூகத்துக்காரர்கள் இந்த மாதிரி கூட்டம் போட்டு நாங்கள் ஆட்சிக்கு வருகிறோம்னு சொல்லாதீங்கன்றாரே. நீ என்னடா சொல்றது, என் ஊர்ல வந்து நீ எனக்கு தலைவராக இருக்கலாம், அது டெல்லி, இது கர்நாடகா, எங்களுடைய மண், எங்கள் மக்களின் பிரதிநிதித்துவம் இங்கே வர வேண்டும் என்பதற்காக நாங்க முதல்வராக ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டு வெயிட் பண்றாங்க. நீங்க பாருங்க, நாங்க கூட பர்ச்சேஸ் பண்ணி ஒரு தலித் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் அங்க முதலமைச்சரா ஆயிடும்னு சொல்றாங்களே, இங்க அந்த கனவுலாம் நடக்காதுங்க. அதை பத்திலாம் நாங்க யோசிக்கல. சீமான் உங்களை முதலமைச்சராக்கிறேன் என்று சொன்னார்ல, சீமான் காலில் வந்து ஓணும்ல, நீ அன்புமணி ராமதாஸ் சொல்றாருல, அட்லீஸ்ட் காலில் வந்து விழுவடா, கையையாவது குலுக்கணும்ல. ஆனால் இன்றைக்கு திராவிடம் திமுக பேசுகிறது, திமுக பேச வைக்கிறது என்பது என்ற ஒரு காரணத்திற்காக கண்ட வேணிக்கு இன்றைக்கு இவர்கள் பேசுகிறார்கள். தயவு செய்து நீங்க பேசுறதை நிறுத்துங்க. பல பேருக்கு ஊர்ல சிலர் வந்து நாம ஒரு தப்பு செஞ்சா மீசை எடுத்து விட்டுருப்போம், பாத்தீங்களா? ஞாபகம் வருதா? அந்த மாதிரி இந்த பெரிய மீசை வச்சுக்கிறவங்களாம் இந்த மாதிரி பேசணும்னு வச்சுங்க, மீசையை எடுக்க வேண்டிய கட்டாயம் நான் செய்ய வேண்டாம், நாங்க செய்வோம். வேற யாருன்னா செஞ்சா தானே நாங்க ஒரு தலித்து, நாங்க ஒரு எஸ்சின்றதுக்காக பிசிஆர்ல கேஸ் கொடுப்போம், வந்து மீசை எடுக்க வந்துட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, அந்த வேலையை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். திருமாவளவன் அவர்களே, தயவு செய்து இதோடு Senthamizh Seeman அவர்களை விமர்சிப்பதை விட்டுடுங்க. Senthamizh Seeman அவர்களை விமர்சிப்பது என்பது தமிழகத்திலே இருக்கிற 36 லட்சம் பேரை விமர்சிப்பதற்கு சமம். தயவு செஞ்சு திருந்திக்கோ. உனக்கும் சேர்த்து தான் அண்ணன் போராடுறாரு, உனக்கும் சேர்த்து தான் ஆட்சி அதிகாரத்துல நாம போகணும்னு சொல்றாரு. எனவே இவங்க ஒரு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏங்க எந்த கட்சியிலும் ஆளே இல்லை போல இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சி நடத்துகிற எந்த கம்யூனாட்டிக்கிட்டையும் கட்சிக்காரனே இல்லை போல இருக்குது. ஏன்னா 300 பேர் நாம் தமிழிலிருந்து வந்து இணைந்தார்கள், 5000 பேர் வந்தாங்க, 3000 பேர் வந்தாங்க, 100 பேர் வந்தாங்க, அப்படிலாம் இவனுக்கு ஒரு கதை விடுறானுங்க. ஆனால் திராவிடம் சீமானிடம் ஒரு இடத்திலே தோத்திருக்கிறது. அது எந்த இடம்னு சொன்னா திக கட்சி முதல்ல ஆரம்பத்துல ராஜாஜி சுதந்திரா கட்சியோட கூட்டணி வச்சதுன்னு திகாவை கருணாநிதி உடைத்தார். நம்ம திருவாரூர் தங்கராசு, இந்த ரத்த கண்ணீர் திரைக்கதை எழுதிய திருவாரூர் தங்கராசை வைத்து திகாவை உடைத்தார் கருணாநிதி. அடுத்து மருத்துவரும் தீரன் ஐயாவும் உள்ள போய் பேச போறாங்க. மருத்துவர் ஐயா செட் ஆகல, அப்படியே தீரனை பிடிச்சி வச்சுக்கினாரு, பாமகவை உடைத்தார். கம்யூனிஸ்ட் விசிபி ஐக்கிய பொது உடைமை கட்சி அப்படின்னு கம்யூனிஸ்டை உடைத்தார். தமாக உங்களுக்கு தெரியும், நம்ம மூப்பனார் ஐயா. ஏடிஎம்கே நமது கழகம் என்ற பேர்ல எஸ்டிஎஸ் பின்னாடி இருந்து ஏடிஎம்கே உடைக்க பார்த்தார் கருணாநிதி. முஸ்லீம் லீக் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அப்துல் சமதும் லத்தீப்பும், அதுக்கப்புறம் அப்துல் சமத்தை ஒரு 5-6 பேரா, லத்தீப்பை ஒரு 7-8 பேரா, இன்னைக்கு இந்தியா தமிழகத்துல வந்து ஒரு 10-20 முஸ்லீம் கட்சிகள் இருக்குன்னா எல்லாத்துக்கும் ஸ்தாபகர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி, தமிழ் தலைவர். மறந்துடாதீங்க, ஏன்னா அதை சொல்லலாம் கோச்சி பானுவ. அடுத்து தமிழ்நாடு ஜனதா பார்ட்டி, நம்ம நெல்லை ஜெபமணியை வச்சு அதையும் உடைச்சாரு. கொங்கு கட்சி ஈஸ்வரன், அப்புறம் பெஸ்ட் ராமசாமி. இதை விட சீபா ஆதித்யநாத் நாம் தமிழர் கட்சின்னு வச்சு சீபா ஆதித்யநாத் தனித்தமிழ்நாடு கேட்டாரு. இன்றைக்கெல்லாம் தமிழ் அது இதுன்னு பேசுறானுல, சீபா ஆதித்யநாத் தனித்தமிழ்நாடு கேட்கிற போது இவர்கள் சொன்ன வாசகம் என்ன தெரியுமா? சீபா ஆதித்யநாத் கேட்பது காலனா, அதுவும் குஷ்டரோகி கையில் இருக்கிற காலனா. நாங்கள் கேட்பது நாலனா. காலனா பெருசா நாலனா பெருசான்னு விமர்சித்தவன் தான் இந்த விவஸ்தை கட்ட திமுக. ஒரு காலத்துல பிறகு அவரை எதிர்க்க முடியவில்லை என்று சொல்லி அவரை அரவணைத்து நீர்த்து போக வைத்ததுதான் இந்த திமுக. அப்ப நடந்தது, இப்ப நடக்காது மாப்பிள்ள, பாத்துங்க. அடுத்து நெடுமாறன், காமராஜ் காங்கிரஸ். எங்க வணிகர் சங்கங்க, வணிகர் சங்கம் ஏதோ கடை வைப்பான், வியாபாரம் பண்ணுவாங்க, போவாங்க. 2 பேர் கருணாநிதி உள்ள அண்ணா அறிவாளம் உள்ள போனாங்க. வெள்ளையனியும் நம்ம விக்ரம் ராஜாவும் புரிச்சு விக்ரம் ராஜாவை கூடயே வச்சுக்கினாரு. அந்த மாதிரி லாஸ்டா தேமுதிக இப்ப பார்த்து இந்த எம்எல்ஏ இருக்காருல்ல, அந்த எம்எல்ஏ விஜயகாந்தோடு பிரிச்சாரு. இப்போ கடைசியாக ஒரு பிரிவினை திட்டமை கருணாநிதி அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கார், அதுதான் விசிகா. விசிகாவை சுத்தமா உடைச்சிட்டாரு. விசிகாவில் இருக்கிற எல்லா பேரையும் விலை கொடுத்து வாங்கி விட்டார். அதுதான் எங்க அண்ணன் திருமாவளவனுக்கு வருத்தம். இல்லடா நாம் தமிழர்ல ஆளுங்களை தான் வாங்குறான், நம்மள பொறுப்புல இருக்க எம்எல்ஏ எம்பி எல்லாரையுமே வாங்கிட்டாரு திமுக அப்படின்னு கடைசியாக திமுகவின் பிரிப்பு திட்டத்தில் இருப்பது திமுக. இந்த வேலையெல்லாம் தமிழகத்துல ஒரே ஒரு ஆள் கிட்ட மட்டும்தானா நடக்கல, அதுதான்டா செந்தமிழன் சீமான்.
தமிழ் தேசியத்தின் தவப்புதலன் Senthamizh Seeman கட்சியை உடைக்க முடியல. 100 பேர் வாயேன் எங்கேயோ வரான். எதுக்கு நான் வந்தேன்? அண்ணா அறிவாலயத்துக்கு வந்தேன், எம்ஜிஆர் சமாதி பார்க்க வந்தேன், சினிமா காட்டுறேன்னாங்க, சோறு போடுறேன்றாங்க, கோட்ரு தரேன்னாங்க, இந்த வந்தேன். அதுக்கு இங்கேயாண்டா வந்தேன்? இல்லை இங்க வந்து ஒருத்தர் பார்த்துட்டு உள்ள போய் பார்த்துட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் அப்படியே மெரினா பீச்சுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கூட்டத்தை கூட்டு வந்து இவர்களெல்லாம் நாம் தமிழரின் பிள்ளைகள். டேய், உண்மையிலே நாம் தமிழரிலிருந்து ஒருத்தன் வேறு கட்சிக்கு போக மாட்டான்டா. அப்படி போனானா அவன் செத்த பிணம்டா. உணர்வுள்ளவன் தமிழன், தமிழனுக்கு பிறந்தவன் நிச்சயமா அண்ணன் சீமானை விட்டு விட்டு வேறு ஒருத்தர், எங்க அப்பா நல்லா இருக்காரு, அந்த அப்பா நல்லா வசதி வாய்ப்பா இருக்காரு, அவருக்கு வந்து கிளைகள்லாம் அங்க இருக்கான் இங்க இருக்கான் திராவிடமா அப்படின்னு போறான்னா அதுல ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குடா. எனவே இந்த வேலையெல்லாம் சீமானிடம் ஆகவில்லை என்பதால் சீமான் கிட்ட இருந்து 100 பேர் வந்தான், 200 பேர் வந்தான், 300 பேர் வந்தான், இதே கதை விடுறானுங்க. அதால உன்னை தெளிவா நாம புரிஞ்சுக்கணும். இந்த ஓட்டுங்கிறது வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் உன்னை சொன்னாரு, one man one value one ஓட்டுன்னார். நமக்கும் ஒரு ஓட்டு தான். நம்ம எதிர்த்து நிற்கிற அந்த வேட்பாளர் திமுக வேட்பாளரா அவருக்கும் ஒரு ஓட்டு தான், ஸ்டாலினுக்கும் ஒரு ஓட்டு தான். அதால அந்த ஓட்டை தயவு செய்து நீங்க வந்து காசுக்காக வித்துறாதீங்க. இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் ஒரு 3 பிரச்சனை நான் திரும்பவும் சொல்றேன், அதை ஞாபகம் வச்சு ஓட்டு போடுற அன்னைக்கு கொஞ்சம் போல தமிழர்கள் சிந்திச்சு போடுங்க. சீமான் வந்து ஏதோ தமிழருக்கான தலைவர், தமிழருக்கான தலைவர், வேற எல்லாருக்குமான எதிரானவர் என்ற சிந்தனை இங்கே பரப்பப்படுகிறது. சீமான் தமிழ்நாட்டின் தலைவர், தமிழ்நாட்டில் வசிக்கிற எல்லா மக்களுக்குமான தலைவர் தான் சீமான். இப்போ எங்க காத்தை காப்பாற்றணும். இந்த மூணாவது தெருல தமிழ் மட்டும் இருக்கிறான், இந்த தெருவில் இருக்கிற மண்ணை காப்பாத்து, இந்த தெருவில் இருக்கிற காத்தை காப்பாத்த சீமான் பேசுறாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற மலைகளை, மண்ணை, நீரை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர், தமிழர் அல்லாத எல்லாரும் குமான பிரச்சனை தான்டா அது. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுங்க. இப்ப நீங்க இந்த நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா கோவையில இந்த திருப்பூர் உடுமலையில கோட்டாட்சியர் அலுவலகத்துல முற்றுகையிட்ட அந்த தென்னை ஏறுகிற விவசாயிகள் போராட்டத்தை பார்த்தோம். நாங்க 100 ரூபாய்க்கு வேலையை ஆரம்பிச்சோம், இன்றைக்கு 700 ரூபாய் வந்திருக்கோம். 400 ரூபாய் 500 ரூபாய்க்கு இன்னைக்கு இந்திக்காரன்லாம் வந்துட்டான், அதால எங்களுக்கு வேலை கொடுங்க அப்படின்னு போராட்டத்தை பார்த்தோம். இன்னொன்னு, இந்த அனுப்பம்பாளையத்துல வேலம்பாளையம் பக்கத்துல ஒரு 100 பேர் சேர்ந்து இந்திக்காரனுங்க சேர்ந்து தமிழ்காரர் 2 பேர் அடிச்சது பாத்தீங்களா? பாத்தீங்களா இல்லையா? பார்த்துட்டு அதை பத்தி ஏதாவது பேசுனீங்களா? நீங்க, நான் என்ன சொல்றேன், தமிழருக்கு ஏதாவது இங்க தீங்கு ஏற்பட்டால் நீங்க வெளியில கூட பேசாதீங்களா? டேய், குறைஞ்சபட்சம் உன் வீட்டுல உன் பொண்டாட்டி, உன் புள்ள, உங்க அம்மா அவங்ககிட்டயாவது பேசணும்ல. தமிழனை பத்தி வெளியில வந்து பேசினா தானே சிக்கல் தமிழ்நாட்டுல. தமிழனை பத்தி, தமிழன் பிரச்சனையை பத்தி தமிழ்நாட்டுல வெளியில வந்து பேசினா தானே சிக்கல். உன் வீட்டுக்குள்ள பேச ஏன் உன் பொண்டாட்டி மேல கூட நம்பிக்கை இல்லையா? உன் புள்ள மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
யாராவது பேசணுமா? அடுத்து ஒரு நூற்பாலையில தமிழ்நாட்டுக்காரனை வேலைக்கு வைக்காதுன்னு இந்திக்காரன்லாம் போராடுறான்டா. டேய், இந்த ஈரோட்ல பாத்துங்கப்பா, இது சீமான்ற ஒரு கடைசி ஆயுதம் தமிழருக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஆயுதத்தையும் கீழே போட்டு உடைச்சிட்டீங்கன்னு வச்சுக்க, அடுத்த ஜென்மம் இல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தமிழனுக்கு விடிவு வராது. ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். நீங்க இந்த பஜார் கடை வீதிகள்லாம் பாத்தீங்கன்னா பேண்ட் சட்டை விற்கிறான் தெரியுமா? நம்ம வீடுகள்ல இந்த குடம், பிளாஸ்டிக் அண்டா, தூக்கு, அதுக்கெல்லாம் நம்ம துணியெல்லாம் வாங்கி போய் அது மேல கொஞ்சம் ஜிகினா தடவி அதை மார்க்கெட்ல விற்கிறத நம்ம பார்த்துருக்கோம். எத்தனையோ இந்திக்காரனுவ அதை வாங்கி போடுறான். பாத்துருக்கீங்களா இல்லையா? பாத்துருக்கீங்களா இல்லையா? இந்த நிலை நீடித்தால் அவன் நம்மள மாதிரி சட்டை போடுவான். தமிழ்நாட்டில் இருக்க நம்ம அவனை மாதிரி பழைய துணியை வாங்கி போடுகிற நிலை தமிழகத்துல வந்துடும். பாத்துங்க, இது வந்து ஏதோ சீமான் கட்சி ஓட்டு வாங்கி ஒரு எம்எல்ஏ ஆகணுன்றதுலாம் இல்ல. பழைய துணி நீ போடாம இருக்கணும்னா சீமான் போன்ற தமிழ் தேசியவாதிகளை தமிழகம் கட்டாயம் ஆதரித்தே தீர வேண்டும். இவங்களுக்கு வேற வழியே இல்லடா. ஒண்ணு சீமானை ஆதரிக்கணும், இல்லைன்னா சாகணும். ஒன்னு சொல்றேன், இன்னைக்கு சீமானை எல்லாரும் சங்கி சங்கின்றான். ஏன் சங்கின்றான்னா, அண்ணாமலை வந்து அவர்கிட்ட ஆதாரம் இருக்கு, நான் கொடுக்கறேன்னு சொல்லிட்டாரு. பத்தியா, அண்ணாமலையும் சீமானும் ஒரே லைன்ல இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் சங்கின்றான். நான் என்ன கேட்கிறேன், அண்ணாமலை என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லலப்பா, என்னடா பதில் சொல்வ நீ? இப்ப சொல்லுடா அந்த பதில. அண்ணாமலை என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லாம இருந்துட்டாருன்னு வச்சுக்க, நீ ஒரு பதிலை சொல்லி இருக்கணும்ல, வாத்தா பத்தினியா இல்லையான்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? இப்ப சொல்லு அந்த பதில, நாங்க கேட்கிறோம். நாங்களும் கொஞ்சம் டீசெண்டா கொஞ்சம் நாகரிகமா பேசணும்னு பார்த்தா இவங்க விட மாட்டாங்கண்ணே. அதால தயவு செய்து யாரும் இந்த நாய்களை கல்லெடுத்து அடிக்காதீங்க. அந்த நாயை வளர்த்த நாய் இருக்கான் தெரியுமா பங்களாவில், அவனைத்தான் நாம வந்து கேட்கணும். ஏண்டா நாயே, இந்த நாயெல்லாம் ஏன்டா இப்படி கேட்டு தந்து அவுத்து விட்ட, இங்க பாரு தேவையில்லாம பாரு, நாங்க கல் எடுத்து நாய் அடிப்புன்னு பாத்தியா சொன்னல அந்த ராஸ்கல் இன்னொரு விளம்பரத்தில் நடிக்கிறவன், அவர்களை அடிக்க வேண்டிய கட்டாயத்திலே தமிழர்கள் இருக்கிறோம். எனவே நாம் உணர்வாவது மட்டும்தான் இந்த தமிழ் தேசியத்தின் விடுதலையே. இங்க பாரு, தமிழனோட விடுதலைங்கிற சீமான் கையில் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, ஒட்டுமொத்தமான தமிழகத்தின் விடுதலை தான் உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழருக்குமான விடுதலை. உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழருக்குமான விடுதலை பேசுகிறவன் தான் Senthamizh Seeman என்பதை இங்கே இருக்கிற தமிழர்கள், தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் வளர்ந்து நாங்கள் எல்லாம் தமிழர்கள் என்று சொல்கிறோமோ அன்றைக்கு இலங்கையிலும் ஒரு தீர்வு வரும், ஈழத்தமிழருக்கும் ஒரு தீர்வு வரும், உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் சீமான் பேச்சை கேட்டு இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழன் திருந்தனா தாண்டா தீர்வு வரும். எனவே எனது அன்பான சொந்தங்களே, தமிழ்நாட்டில் இருக்கிற என் பந்தங்களே, உங்களை நான் நேற்றுலாம் ரொம்ப கெஞ்சிட்டேன், திரும்பவும் இன்னொரு தடவை கெஞ்சுகிறேன். தயவு செஞ்சு இந்த ஒரு முறை அக்காவுக்கு ஓட்ட போடுங்க. இந்த படிப்பை பத்தி போட்டிருந்தாங்க, முதுகலை ஆய்வியல் நிறைஞர்னு. ஒரு பயலுங்க தமிழ்நாட்டில் அது என்னதுடான்னு கேட்டா என்னன்னே தெரியலண்ணே, என்னவோ நிறைஞர் குறைஞர் அப்படின்றாங்க. உண்மை எனக்கும் தெரியல. அப்புறம் என் மச்சானுக்கு ஃபோன் பண்ணி, இல்லை மாப்பிள்ள இது என்னதுடா, என்ன மாமா அது எம்எஸ்சி மாமா அப்படிங்கிறான். இந்த நிலையில தான் நம்ம தமிழர்கள் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தமிழகத்துல தமிழ்ல போர்டு வச்சா எந்த தமிழும் வழி தெரியாம தான் நிற்போம். அந்த நிலையில் தான் நாம் வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த மண்ணையும் மக்களையும் மொழியையும் நம்மையும் எல்லாரையும் உலகத்தை காப்பதற்கு தமிழன் தமிழனாக தலை நிமிர வேண்டும். அது சீமான் காலத்திலேயே நடக்க வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஈரோடு கிழக்கு தொகுதியின் வெற்றி வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள்.
தூங்கும்.